மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
தற்கொலைகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அதிகமாக நடக்கும் விஷயங்களில் ஒன்று. இந்தியாவில் அதிகப்படியான தற்கொலைகள் 30 வயதுக்கு மேல் உள்ளவர்கள்தான் செய்து வருகின்றார்கள். தினமும் பல்வேறு தற்கொலைகள் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. வேலை இல்லாமல் இருப்பது, வலிமிகுந்த வியாதி போன்றவை வயதானவர்கள் மத்தியில் தற்கொலையை தூண்டுகின்ற முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆனால் எல்லாருமே இப்படிப்பட்ட காரணங்களால் தூண்டப்பட்டு தற்கொலை செய்து கொள்வதில்லை. யாருமே தற்கொலை செய்து கொள்வதற்காக விதிக்கப்படவில்லை என்பதே உண்மை. லட்சக்கணக்கானோர் கடுந்துயரங்களையும் மன அழுத்தங்களையும் சமாளித்துதான் வாழ்கின்றார்கள். இந்த நிலையில் தற்போது ஹரியானா மாநிலத்தின் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தற்கொலை செய்து கொண்ட விஷயமும் மேலும் அதற்கான காரணமும் அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானா மாநிலத்தின் நிர்மலா என்னும் 50 வயதுடைய பெண் வயிற்று வலியால் துடித்துள்ளார். அவருடைய குடும்பத்தினர் அந்த பெண்மணியின் வயிற்று வலியை கண்டுகொள்ளவில்லை. சிறிது நேரத்தில் அப்பெண்மணி அந்த இடத்திலேயே இறந்து போனார். அப்பெண்ணை யாரும் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லாததால் பரிதாபமாக இறந்து போனார். பிறகு இறுதி சடங்குகள் நடைபெற்று அந்த பெண்மணியை எரித்துள்ளனர். சாம்பலில் பெரிய அளவுடைய கத்திரிக்கோல் ஒன்று இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் தெரிந்தது அந்த பெண் கத்திரிக்கோலை விழுங்கியது. இது பற்றி உறவினர்கள் போலீசுக்கு தகவல் கொடுக்க போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் கத்திரிக்கோலை முழுங்க முடியுமா என்று கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால போலீசார் கத்திரிக்கோலை அந்த பெண் முழுங்கினாரா இல்லை யாராவது அவரை வலுக்கட்டாயமாக முழுங்க சொன்னார்களா என்று விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.